வணக்கம், big topic with Karthick MaayaKumar. UFO எல்லாருக்கும் தெரியும், ஆனால் USO எத்தனை பேருக்கு தெரியும்? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் டிம் கேலாடட், வயசு 57ங்க. இந்த அமெரிக்காவோட கலிஃபோர்னியா இருக்குல்ல, இதுதான் இவரோட பூர்வீகம். நான் இப்போ இந்த UFO சார்ந்த விஷயத்தை ரிவீல் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இவரை பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா ஏன்பா இந்த கண்டென்ட் இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன்னு சில பேர் கேட்டுறக்கூடாதுல, அதனால தான். ஏன்னா இந்தளவு ஒரு பெரிய மனுஷன் தான் இப்போ இந்த கிளைமை முன் வச்சிருக்காருங்க. டீமை பொறுத்த வரைக்கும் அவரோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா US naval அகாடமியில் BS முடித்தவர், அப்புறம் MSம் படிச்சிருக்காரு, PhDயும் முடிச்சிருக்காரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ஸ் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் ஓஷனோகிராஃபி இருக்குல்ல, அதில் முடிச்சிருக்கா. அப்படி இவர் ரிட்டையர்டு US rear admiral. எப்பேற்பட்ட போஸ்ட்டை பார்த்தீங்களா? சர்வீஸில் இருந்தது 1985ல இருந்து 2017 வரைக்கும். அண்ட் மிகச்சிறந்த ஓஷனோகிராஃபர்னு பேரும் பெற்றவர். இந்த ஆழ்கடல் பகுதிகள், பெருங்கடல் பகுதிகள் இருக்குல்ல, இது சார்ந்து இன்ச் பை இன்ச் எல்லா விஷயமும் தனக்கு தெரியணும்னா மட்டும்தான் ஓஷனோகிராஃபர்னு வகைப்படுத்தப்படுவாங்க. அந்த பேரும் இவருக்கு இருக்கு. மேரிடைம் சயின்ஸ் ரிசர்ச்சராகவும் இவர் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காரு. கடல் சார்ந்து பல ஆய்வுகளை மேற்கொண்ட பெருமையும் இவருக்கு இருக்கு. இந்த NOAAன்னு சொல்லுவாங்க, அதாவது National Oceanic and Atmospheric Administration. இதுல ஆக்டிங் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தவரும் வேற யாரும் இல்லை, இந்த டீம் தான். இத்தனை பெருமைகளுக்கு சொந்தக்காரரான டிம் அவர்கள் சமீபத்தில் இந்த சால்வ் ஃபவுண்டேஷனுக்காக இந்த ஒயிட் பேப்பர்னு சொல்லிட்டு ஒரு ஆவணத்தை கிரியேட் பண்ணியிருக்காருங்க. இதுல USO பத்தி சில திடுக்கிடும் விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஏன்ப்பா எங்களுக்கு UFOனா தெரியும், UAPனா தெரியும், இது என்ன USOன்னு கேட்டீங்கன்னா சொல்ற மக்களே, இங்கே தான் நிறைய விஷயங்கள் புதஞ்சிருக்கு. ஸோ அவரை பற்றி ஃபுல்லாக சொல்லிட்டேன், எப்படி இந்த விஷயம் இப்போ வெளியே வந்திருக்குன்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இந்த வெளியே வந்த விஷயத்தை ஃபுல்லாக பார்க்கலாம். லார்ஜ் லைட்டட் கிராஃப்ட்னு ஆரம்பிக்கிறாரு. அதாவது நம்ம Aliens, பறக்கும் தட்டு, இதெல்லாம் வானத்தை நோக்கி தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். தமிழில் வானத்தை பார்க்காதீங்க, கடல் பகுதியில் பாருங்க, ஆழ்கடல் பகுதியில் தேடுங்க. அங்கே இது போல அப்நார்மல் ஆக்டிவிட்டிஸ் நிறைய நடக்கிறதா அவர் சொல்றாருங்க. அதுவும் ஆழ்கடல்ல திடீர்னு மிக பிரகாசமா ஒரு ஒளிர்தல் நிகழ்வு நடக்கிறதாவும் அவர் சொல்றாரு. அதை தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ஷிப்ல இருந்து லைட்டு வெளிப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே ஷிப்பு இருக்காது, லைட் இருக்காது, ஆனால் அந்த வெளிச்சம் அங்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்ஐடென்டிஃபைடு சப்மெரிசபிள் ஆப்ஜெக்ட்னு சொல்றாருங்க. இந்த USOன்னு முதல்ல சொன்ன பாருங்க, அதோட விரிவாக்கம் அன்ஐடென்டிஃபைடு சப்மெரிசபிள் ஆப்ஜெக்ட்ஸ். UFO நம்ம எதுக்கு சொல்லுவோம்? Unidentified flying objects. அதாவது ஏதோ வானத்துல பறகுது, ஆனால் என்னன்னு தெரியல, அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. அது விமானமும் கிடையாது, ஹெலிகாப்டரும் கிடையாது. ஸோ இது போல வகைப்படுத்தப்படுறதெல்லாம் UFOன்னு சொல்லிடுவோம். இதுவே USO அப்படின்னா நீரில் மூழ்கினபடியே ஒரு விஷயம் நடக்குது, ஆனால் அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியல. அதை பார்க்கறதுக்கு நீர்மூழ்கி மாதிரியே இருக்க மாட்டுது, கப்பல் மாதிரி இருக்க மாட்டுது, படகு மாதிரி இருக்க மாட்டுது. அந்த ஷேப்பை ஒத்து போல, ஆனால் ஏதோ ஒன்று அப்நார்மலாக நடக்குது. இது போல விஷயங்களை தான் யூஎஸ்ஓஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உலகம் முழுக்கவே நாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ufo மேலே கிடையாது, USO மேலன்ட்டு இவர் சொல்கிறாரு. நீட் அர்ஜென்ட் அட்டென்ஷன் கேட்குறாருங்க. உங்களுக்கு இன்னொரு கேள்வி மனசில் வரலாம், ப்ரோ கடல் அவ்வளோ உயிரினங்கள் இருக்குது, அதில் ஒன்றா இருக்கலாமே, ஒளிர்ற மாதிரி ஏதோ கரண்ட் சக்கடிக்கிற மாதிரிலாம் மீன் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோமே, அதுமாதிரி இருக்கலாமே சில பேர் கேட்கலாம். இதுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை புரிதலுக்காக கொடுத்துருக்கா. அப்படி திமிங்கலம், சுறா அண்ட் மற்ற கடல்வாழ் உயிரினங்கள் இது எல்லாத்துக்கும் உருவம்ன்ற ஒன்று கண்டிப்பாக இருக்கும். இப்போ சுறா மீனில் ஒரு சுறா எங்கே இருக்குன்னா இன்னொரு சுறா எங்கேயோ இருக்குன்னா இது ரெண்டுத்துக்கும் உருவ தோற்றம் அப்படியே இருக்கும். ஏன்னா எல்லாமே சுறா தான். ஆனால் நான் சொல்கிற இந்த யூஎஸ்ஓக்கு இது போல் உருவ தோற்றம் கிடையாது. மீன்கள் மாதிரி ஷேப்பே அது கிடையாது. சப்மெர்சிபிள் மாதிரியான ஷேப்போ சப்மரின் மாதிரியான ஷேப்போ சுத்தமாக கிடையாதுன்னு ஆணித்தரமாக அடித்து சொல்கிறாரு. இது பற்றி சில முறை மட்டும்தான் தகவல்கள் வந்திருக்கு. ufo பற்றி பார்த்தீங்கன்னா தினமும் நூற்றுக்கணக்கான ரிப்போர்ட் நடந்துகிட்டு இருக்கு இப்போ வரைக்கும், இந்த செகண்ட் வரைக்கும். நான் இங்கே ufo பார்த்தா அங்கே பார்த்தேன்னு பல நாடுகள்லேயே ரிப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் USO சம்மந்தமாக ரொம்ப ரேராக மட்டும்தான் ரிப்போர்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அப்பப்போ சில பேர் அதை நேரில் பார்க்கறதாகவும் சொல்கிறாங்க அப்படின்னு இவர் கிளைம் பண்ணுறாரு. நேஷனல் ஓஷன் ரிசர்ச் ப்ரையாரிட்டிஸ் இருக்குல்ல, அதாவது யூஎஸ்ஐ பேஸ் பண்ணி சொல்கிறேன், அவங்களோட கடல் பகுதியில் எந்த ஆய்வு சார்ந்து ப்ரையாரிட்டி முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ற பட்டியல் ஒன்று இருக்குங்க. அதில் மொதல் இடத்துல இருக்க வேண்டியது இந்த USO சம்பந்தமான ஆய்வுகள் இருக்குல்ல, இதைத்தான் சொல்கிறாரு. ஸோ இதன் படி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த பட்டியல் இது டாமினண்ட்டாக இல்லை போல இருக்குது ஃபர்ஸ்ட் பிளேஸில். அதனால தான் டிம் அவர்கள் இந்த கோரிக்கை முன்வைக்கிறார். ஏன்னா நான் சொல்கிற இந்த விஷயங்களை இப்போவே எல்லாரும் கேட்டுக்கிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம பல விஷயங்கள் சார்ந்து முன்னோக்கி போகலாம். அலட்சியப்படுத்திட்டா அது மிகப்பெரிய ஆபத்தில் விடணும். அவரு அவேர் பண்ணுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம வானத்தில் ஏலியனை தேடிக்கிட்டு இருக்கோம்ல, இதை விட்டுட்டு கடலுக்கு கீழேயும் பூமிக்கு கீழேயும் தான் தேடணும். நம்மளை தாண்டி வேற்று கிரக உயிரினம் அப்படின்றது வேற கிரகத்துல இல்லை, பூமி கிரகத்திலேயே நம்ம கண்களுக்கு புலப்படாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறது தான் இவரோட அசம்ஷனா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிற வரைக்கும் it's just an assumption, ஓகேவா, அப்படிதான் சொல்ல முடியும். பூமிக்கு மேலே இருக்கிற அமானுஷங்களை காட்டிலும் பூமிக்கு கீழே தான் அதிகப்படியாக இருக்கும் நம்புறாரு. சரிங்க, இவ்வளோ நாள் இல்லாமல் எதுக்காக டிம் இப்போ திடீர்னு வந்து இது போலாம் சொல்லணும்? ஒரு ரியர் அட்மிரலாக இருந்தவர் இது போல ஒரு விஷயத்த சொன்னால் எவ்வளோ கிரெடிபிளாக இருக்கணும், ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதுக்கு அவரே விளக்கமும் கொடுத்துருக்காருங்க. எப்போ இந்த பூமியில போர் ஆபத்து பெருசாக சூழுதோ அப்போல்லாம் இந்த ufo சார்ந்த நிகழ்வுகள் நிறைய நடக்கிறதாவும் அவர் ஆழமாக நம்புறாரு. இதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றது யுக்ரைன் ரஷ்யா வார் பெருசாக போயிட்டு இருக்குல்ல, இதை சொல்றாரு. ஏன்னா அந்த ரஷ்யாவுக்கு எதிராக உலக நாடுகள் எதுவும் நேரடியாக களம் புகலை, யுக்ரைனுக்கு சப்போர்ட்டாக வெப்பன்ஸ் மட்டும் தான் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் சோல்ஜர்ஸ் இறக்குறாங்க. பட் அவங்க அந்த கண்ட்ரியோட கவர்மெண்ட் சொல்லி இங்கே வந்த மாதிரிலாம் எதுவுமே ஒத்துக்கிடாம மாதிரி தெரியல. யுக்ரைனுக்காக நாங்கள் போராட்டம்னு வாலண்டியராக வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த போர் மூன்றாம் உலக போராக மாறாமல் இருக்கு. ஒருவேளை நேட்டோ உள்ள களமிறங்கிடுச்சுன்னா விஷயம் ரொம்ப பெருசாக மாறும். ரஷ்யாவுக்கு வேற நேட்டோ வந்து நின்றுச்சுன்னா அதுதான் மூன்றாம் உலக போராக நிற்கும். மூன்றாம் உலக போர்னு ஆரம்பிச்சா வேற என்ன நடக்கும்? உலகத்திலேயே அதிக அணு ஆயுத கையிருப்பு இருக்க நாடு ரஷ்யா, அமெரிக்காலாம் கிடையாது. நேட்டோ நாடுகள் கிட்ட எந்த அளவுக்கு அணு ஆயுதங்கள் இருக்கோ அதை விட ஒரு படி மேலே ரஷ்யான்ற ஒரே நாடு கிட்ட மட்டுமே இருக்கு. ஸோ அவங்க அணு ஆயுதம் பிரயோகிச்சாங்கன்னா மனுஷ கூட இல்லை, பூமியே இல்லாமல் போயிடும். ஸோ யுக்ரைன் ரஷ்யா வாரில் அணு ஆயுத அபாயம்ன்றது பெருசாக இருக்குது. இந்த இஸ்ரேல் ஹமாஸ் வாரம் ஆக்சுவலாக இந்த வாரம் முடிஞ்சிச்சுன்னு சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, முடியல, இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. வீரியம் குறைஞ்சிருக்கா, அவ்வளோதான். ஆரம்பிச்சப்ப இருந்த வீரியம் இருக்கா, லைட்டாக குறைஞ்சிருக்கு, இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. மூணாவதா இந்த ரெட் சி பகுதியில் ஈரானோட ப்ராக்ஸி கான்ஃப்ளிக்ட்ஸ் போயிட்டு இருக்குல்ல, இது ஒன்று நின்ன மாதிரி தெரியல, அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் மேலே வடகொரியா வரலாறு காணாத அளவுக்கு அணு ஆயுத சேகரிப்பில் பெருசாக ஈடுபட்டு சோதனைகளை அவ்வப்போது பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, நியூக்ளியர் மிசைல் சோதனையை, இதை அதிகரிச்சுட்டு இருக்கிறது. இதுக்கெல்லாம் மேலே இந்த தைவானை எப்படியாவது நம்ம நாட்டோட நிலப்பகுதியோடு சேர்த்தே ஆகணும்னு சைனா கங்கணம் கட்டி சில வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்குல்ல. ஆக்சுவலாக தைவானுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சப்போர்ட்டு அமெரிக்கா. அமெரிக்கா இருக்கின்ற ஒரே காரணத்தினால தான் சைனா இன்னும் டைரெக்டாக தைவானை சீண்டாமல் இருக்குது. இல்லைன்னா அவங்க எப்பயோ உள்ள பூந்து காலி பண்ணி அதனால தான் எடுத்திருப்பாங்க. ஸோ இங்கேயும் அணு ஆபத்து இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த 5 மேஜரான நெகட்டிவ் கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்த்து தான் யூஎஃப்ஓஸ் வருகை எண்ணிக்கை பூமியில் அதிகரிச்சிருக்கிறதா அவர் சொல்றாரு. இந்த லிஸ்ட்ல இல்லாத இன்னொரு விஷயத்தை பத்தியும் அவர் கிளைம் பண்றாருங்க. அதாவது நாம இந்த கடலுக்கு கீழே கேபிள் பதிக்கிற விஷயம் நடந்துட்டு இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நம்ம ஃபைபர்லாம் பார்க்குற பத்தில கனெக்டிவிட்டி, இதே மாதிரி ப்ராசஸ் கடலுக்கு கீழே இப்போ போய்கிட்டு இருக்கு. அதுவும் இந்தியாவில் மட்டும் கிடையாது, வேர்ல்டு வைடு நெட்ஒர்க்காக இது மாறிக்கிட்டு இருக்கு. இந்த கடலுக்கு கீழே இந்த கேபிள்ஸை பதிக்கிறது, குளோபல் இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்ஃபர் இருக்குல்ல, இதை முன்னிறுத்தி தான் இந்த டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இதனால கடல்வாழ் உயிரினங்கள் இருக்குல்ல, இதுக்கு பேராபத்து ஏற்படலாம்ன்ற ஒரு பயம் வேற்று கிரகவாசிகளுக்கு இருக்கிறதா இவ்வளோ நம்பிக்கையா இருக்கு. இது மாதிரி நிறைய இந்த யூஎஃப்ஓஸ், அப்புறம் ஏதோ ஒன்று அமானுஷமா நடக்கிற விஷயங்கள், இது எல்லாத்த பற்றியும் அமெரிக்காவுக்கு பலமுறை தகவல்கள் போயிருக்கு. நிறைய பேர் நேரில் பார்த்தவங்க அதெல்லாம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பெருங்கடல் விசித்திரங்களை பற்றி அமெரிக்காவுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா கூட இதுவரையான யூஏபி அண்ட் யூஎஸ்ஓ நிகழ்வுகள் சார்ந்து அமெரிக்கா முழுமையாக டிரான்ஸ்பரண்ட்டாக எந்த இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணல. இதை மட்டும் அமெரிக்கா தொடர்ந்துட்டே போச்சுன்னா it means என்ன நடக்குதுன்னு உண்மையை உலகத்துக்கு சொல்லாமல் இதே போல மறைச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த உலகம் நாம பாதுகாக்கணும்னு நினைச்சாலும் பாதுகாக்க முடியாது, அது அபாயத்தோட உச்சத்துல இருக்கும்னு டீம் சொல்றாரு. இதே டீம் இன்னொரு விஷயத்தையும் மன ஆதங்கமாக முன்வைக்கிறா. அப்படி நிலத்து மேலே ஒரு விஷயம் இருக்கு, அதை ஆய்வு பண்ணுங்கன்னா எல்லா நாட்டு அரசாங்கங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிலத்துக்கு மேலே இருக்கு, பெருசாக பொருட்செலவுலாம் வேணாம் அதை தோன்றதுக்கு. ஆனால் கடலுக்கு கீழே போயிட்டு ஆய்வு பண்ணணும் அப்படின்னா எல்லா நாடுகளோட அரசாங்கங்களும் அலட்சியம் காட்ட தான் செய்யும். ஏன்னா செலவு அதிகம், எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்குமான்றது ரொம்ப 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 ரேரு. அதுவே டவுட் தான் ஆக்சுவலாக. இதுக்கெல்லாம் மேலே ஒரு குரூ உள்ளே போகிறாங்கன்னா அவங்க உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி அலட்சியமாக நாம் இப்போ இருந்துக்கிட்டே தொடர்றோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் நம்மளை இந்த அலட்சியமே ஆபத்தில் சிக்க வச்சிரும்னு டீம் வார்ன் பண்ணுறாரு. டீம் என்னென்னலாம் எச்சரிக்கை முன் வச்சாரு, என்னென்னலாம் யூஎஸ்ஓ சார்னு சொல்லியிருக்காரு, ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோமா. அடுத்தபடியா ஒரு யூஎஸ் மிலிட்ரி அஃபிஷியலுங்க, முன்னாள் வீரர் இவர். இவரோட பேர் இப்போ வெளியிடப்படலை. பட் ஆனால் அவர் சொன்ன முக்கியமான விஷயம் ஒன்று வெளியாயிருக்கு. உங்களுக்கு எனக்கும் டவுட் இருக்குல்ல, ஒரு டீம் ஒரு தடவை சொன்னதை சார்ந்து இதே டவுட் தான் அவருக்கு இருக்க போல இருக்கு. பொதுவாக வெளியில தெரியாம தங்களோட அடையாளத்தை வெளிக்காட்டாம பயணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஆழ்கடல் பகுதியை தேர்வு பண்ணுவாங்க. ரகசியம் காக்கிறதுக்காக தான் இந்த முறை இந்த மெத்தட் எப்பவுமே கையாளப்படும். இப்போ இங்கே ஃபுல்லாக அமெரிக்க போர்க்கப்பல்கள் நிற்குது. ஒரு சீன நீர்மூழ்கி கப்பல் எங்களை கிராஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்க தந்திரமாக சில விஷயங்களை பண்ணுவாங்க. ஆழ்கடல் தான் சூஸ் பண்ணி ஆவாங்க. ஓரளவுக்கு மேலே உள்ளே போயிட்டு நம்மளால கணிக்க முடியாது எங்கே யார் இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் இதை செய்கிறது ஏலியனான்னு தெரியல. ஏன்னா சில பேர் ஏலியன்னு கிளைம் பண்ணுறாங்க, பட் எங்களுக்கு புரியல. இருந்தாலும் அதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்னு கடைசியாக ஒரு லைனை சேர்த்து முடிச்சிருக்காரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், இந்த டீம் சொல்கிற மாதிரி ஒரு கடல் உலகம் இருந்தால் எப்படி இருக்கும் திங்க் பண்ணி பாருங்களேன். ஏன்னா நம்ம நிலத்துக்கு மேலே இருக்கோம், அதனால நம்மளுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது, இவ்வளோ உயிர்கள் இருக்குது, இதெல்லாம் ரேர் ஸ்பீஷஸாக அதுன்னு தெரிஞ்சிக்க முடியுது. ஆனால் கடலில் அங்கே ஒரு தனி உலகம். ஏன்னா இப்போ நிலப்பகுதிகளை காட்டிலும் கடல் பகுதி தான் அதிகம் நம்ம பூமியை பொறுத்த வரைக்கும். அப்போ அங்கே எவ்வளோ உயிர்கள் இருக்கணும், அதில் எவ்வளோ அரிதான உயிர்கள் இருக்கணும் நினச்சி பார்க்குறப்பவே வேற மாதிரி இருக்குது. அதில் வர ஏலியன் டச்சை கொண்டு வராங்கன்னா இதெல்லாம் இன்னும் கற்பனைக்கு அப்பாற்பட்டு இருக்குது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, நாம் இந்த கடல் உயிரினங்கள் சார்ந்து இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது 1% அதிகபட்சம் 5% மட்டும்தான். நமக்கு இது வரைக்கும் புலப்படாத பல உயிரினங்கள், கிட்டத்தட்ட 95% வாழ் உயிரினங்கள் இன்னும் கடல் பகுதியில் அது ஆக்கிரமிச்சு தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஷேப் எப்படி இருக்கும், ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன திறன் இருக்கும், அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஃபீச்சர்ஸ் என்னென்ன நமக்கு தெரில. வெறும் 5% உயிரினத்தை பார்த்ததுக்கே நம்ம வாயை பொளக்குறோம், ஓ மீன்கள் இத்தனை வகை அது இதுன்னு சொல்லிட்டு. அப்போ கண்டுபிடிக்காத அவ்வளோ உயிரினங்கள் எங்கே இருக்கும், எப்படி இருக்கும், பயங்கரமாக கற்பனை போகுதுங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், யார் யார் சொல்கிறதையோ ஒவ்வொரு நாட்டு அரசாங்கமும் கவனத்தில் எடுத்துக்குது. என்னென்ன மேட்டரை பேசினாலும் அமெரிக்க அரசாங்கம் டீம் சொல்கிறத கொஞ்சம் கேர் பண்ணலாமே. அமெரிக்கா மட்டும் இல்லை, கடல் சார்ந்திருக்க நாடுகள் எல்லாமே இந்த விஷயத்த கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். ஏன்னா நாம் விண்ணில் மட்டும்தான் ufo நிகழ்வு சார்ந்து பெருசாக பேசிக்கிட்டு இருக்கோம். பட் கடலுக்கு கீழே இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு இப்போதான் ஒன்று ஒன்றா புரிய வந்துக்கிட்டு இருக்கு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆழ்கடல் பகுதிகளில் சில விபத்துகள் அடிக்கடி நடக்கும்னு கேள்விப்படுவோம். நம்ம எல்லாரையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி சொல்றதா இருந்தால் டைட்டன் சப்மெர்சபிள், அதாங்க ஓஷன் கேட் அப்படின்ற ஒரு கம்பெனி சில பேரை உள்ள டைட்டானிக் கப்பலை பார்க்க அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு கடைசியில் இம்ப்ளோட் ஆச்சு பாருங்க, அந்த நீர் மூழ்கி. அந்த இம்ப்ளோட் ஆனதுக்கு காரணம் கூட இப்போ வரைக்கும் பெருசாக தெரிய வரலையா இருக்கும். ஏன்னா ஜேம்ஸ் கேமரூன் அவர்கள் பலமுறை அங்கே போயிட்டு வந்திருக்காரு, அவருக்கு எதுவும் ஆகலை. ஆனால் சில நேரம் சில அசௌகரியங்களை மட்டும் ஃபேஸ் பண்ணிருக்கிறது அவரே சொல்றாரு, அங்கே ஏதோ இருக்குங்க அப்படின்னு ஜேம்ஸ் கேமரூனே சொல்லியிருந்தார் ஒரு வாட்டி. அவர் ஏலியனு இது போல் பெரிய மீன் அது போல எதுவும் சொல்ல, ஏதோ ஒரு எனர்ஜி அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அது என்னன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஸோ ஆழ்கடல் பகுதிகளில் ஏதோ ஒரு பெரிய மர்மம் ஒளிஞ்சிட்டு இருக்கிறது ஜேம்ஸ் கேமரூன் சொன்ன விஷயம் மூலமாக நம்மளுக்கு தெளிவாக புலப்பட்டுச்சு. இந்த டைட்டன் சமீபத்தில் இது போல் இம்ப்ளோட் ஆச்சுல, அதுக்கு கூட இது போல் ஏதாவது அமானுஷ்யங்கள் இந்த கடலுக்கு கீழே காரணமாக இருக்கலாமோ, அது யூஎஸ்ஓவா இருக்கலாமோன்றதான் இப்போ ஒரு மிகப்பெரிய டாக்கா எழுந்து நிற்குது. டீம் சொல்லியிருக்க இவ்வளோ விஷயங்களால டைட்டன் கூட வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் யாராலையும் அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படலை, ஜஸ்ட் அசம்ஷனை மட்டும் தான் நிலவிட்டு இருக்கு மக்களே.
மக்களை, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டூடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.